என் பேர் ரகுபதி. ஊர் வந்து மதுரை மாவட்டம், பேரையூர் வட்டம், அணக்கரைப்பட்டின்ற கிராமத்திலிருந்து வந்திருக்கோம். யூடியூப்பில் பார்த்தோம். எங்கள் தோட்டத்துக்கு சார் வந்திருந்தார். சில காரியங்களை குறித்து எங்களுக்கு வந்து விளக்கம் சொன்னார். எல்லா தோட்டங்களையும் நாங்கள் நர்சரி எல்லாம் போய் பார்த்தோம். கன்றுகள்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் நெட்டை குட்டைன்ற ரகம் எடுத்திருக்கோம். பழக்கன்றுகள் நல்லா இருக்குது. நாங்கள் வந்து பார்த்துருக்கோம் பழக்கன்றுகள். அதை நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குது, நம்பி வரலாம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா உசிலம்பட்டி. எங்கள் கிராமங்கள் வந்து பேரையூர் தாலுகா. என் பேர் JSP ராஜா. அவர் யூடியூப் சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவருடைய வளர்ச்சிகள், அவருடைய செய்கைகள், இவருடைய சேனலை வந்து ஒரு 4 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். இன்றைக்கி வந்து அதை அவங்களுடைய இடத்த பார்த்து கன்றுகளை தேர்வு செய்யணும் அப்படின்னு நினச்சி எல்லா நர்சரியும் பார்த்துருக்கோம். நல்லா இருக்குது. எங்களால் பார்க்கக்கூட முடியல, அந்தளவுக்கு இடங்கள் இருக்குது, மரங்கள் இருக்குது. எந்த வெரைட்டிஸ் எடுக்கிறதுன்னு கூட எங்களுக்கு தெரியாத அளவுக்கு. ஆனால் அவர் வந்து சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 வந்து ஒரு இளநிக்கும் தேங்காய்க்கு கொப்பரைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோவில் போட்டுருந்துருக்கிறாரு.